Praise the Lord. நான் ஒரு மீட்டிங்க்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கும் பொழுது இப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன் நம்மில் அநேகர் விட்டுட்டு வந்த பாவத்தில் ஏன் திரும்பியும் விழுறாங்க, ஏன் அவங்களால அதை மேற்கொள்ள முடியல? அப்போ ஆண்டவர் என் கூட என் உள்ளத்தில் உணர்த்தினது ஒரு வசனத்தை ஆண்டவர் உணர்த்தினார். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமளத்தை நாறி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும். இப்போ ஆண்டவர்கிட்ட நான் கேட்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு உணர்த்தின ஒரு வசனம் இதுதான். ஏன் சிலர் திரும்பியும் விட்டுட்டு வந்த பாவத்துல விழுறாங்கன்னா, அவங்களுக்குள்ள ஆண்டவருடைய வார்த்தை இல்லை. ஆண்டவர் எனக்கு அப்ப இந்த வசனத்தை சொன்னார். பரிமளம் பாருங்க, பரிமளம் என்பது ஒரு பெர்ஃப்யூம், அது ரொம்ப நறுமணத்தை வீசும். எங்க போனாலும் அந்த வாசனை பார்த்தீங்கன்னா அந்த இடம் முழுவதும் ஃபில் ஆகி இருக்கும். அதே போலதான் ரட்சிக்கப்பட்டவர்கள், தேவனால் பயன்படுத்தப்படுகிறவர்கள், அவர்களுக்குள்ள ஒரு ரட்சிப்பின் வாசனை இருக்குது. அவங்களால அநேக பேர் சுகம் பெறுறாங்க, அநேக பேர் நம்ம மூலமாய் ரட்சிப்பை பெற்றுக்கொள்றாங்க, ஆசீர்வதிக்கப்படுறாங்க. ஆனால் சில நேரத்துல அந்த பரிமளத்துல விழுகிற அந்த சின்ன செத்து போன ஈ அந்த ஒட்டுமொத்த அந்த பரிமளத்தினுடைய அந்த வாசனையை கெட்டு போக பண்ணுதான். செத்த ஈயின் அனுபவம் அப்படின்னா என்னன்னு நான் ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு உணர்த்தினாரு, செத்த ஈக்களின் அனுபவம் என்பது நாம விட்டுட்டு வந்த பாவத்தை மீண்டும் பிசாசு நமக்கு காட்டுவானா. மீண்டும் இதை செய், இது நல்லா இருக்கு, அதெல்லாம் நம்ம எப்பயோ விட்டுட்டு வந்துட்டு இருப்போம். ஆனால் சில நேரத்துல பிசாசு நம்மை நார பண்ணுகிற, நம்ம கிட்ட இருக்கிற அந்த வாசனையை கெட்டு போக பண்ணுகிற வேலை தான் பிசாசுடைய வேலை. திருடன் அவன் திருடவும் கொல்லவும் அழிக்க வரான். அப்போ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எதெல்லாம் பிசாசு நம்மளை திரும்பி விழ செய்யறானோ அதெல்லாம் செத்த ஈ. நீங்கள் நம்மளே யோசிக்கணுமா, நம்ம போகும் வண்டியில போகும்பொழுது அல்லது நம்ம ஏதாவது பிரயாணம் பண்ணும்பொழுது பிசாசு சில காரியத்தை காட்டுவான். அப்ப நம்ம தான் அதை எடுத்து போடணும். ஆண்டவர் வந்து எடுத்து போட மாட்டார். அந்த சாய்ஸ் ஆண்டவர் நம்ம கையில தான் கொடுத்திருக்கிறார். நாம நற்கந்தமா வீசணும்னா, நாம இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்னா, நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் பிசாசு காட்டுறான் பாருங்க, எனக்கு தேவையில்லை, இது செத்த ஈ, இது செத்த ஈ, என்னுடைய ரட்சிப்பை நார பண்ணும், என்னுடைய பரிமளத்தை இது நார் கெட்டு போக பண்ணணும்னு சொல்லி நாம தான் அதை தூக்கி போடணும். அதனால நம்முடைய வாழ்க்கையில செத்த ஈக்களுக்கு நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதை எடுத்து தூக்கி போடுவோம். ஆண்டுடைய வார்த்தையை முன்பதாக வைப்போம். அநேகருக்கு நாம் நற்கந்தங்களாய் வீசுவோம். God bless you all.